எச்சரிக்கையாயிருங்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். எச்சரிக்கையாயிருங்கள். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தில் வாசிக்கிறோம். பண ஆசை எல்லா பாவங்களுக்கும் ஆணிவராய் இருக்கிறது. ஆசையை குறித்து, பேராசையை குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மண்ணாசைக்கும் பொன்னாசைக்கும் பெண்ணாசைக்கும் நாம் அடிமைப்படக்கூடாது. மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை என்பது நம்ம ஆசை அல்ல. உன்னாசை, என்னாசை, விண்ணாசையாக இருக்க வேண்டும். அப்பொழுது நாம் எச்சரிக்கையாக இருக்கிறோம். எவ்வகை பேராசைக்கும் விடக்கூடாதபடி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒருவனுக்கு செல்வம் வந்து விடுவதனால் வாழ்வு வந்து விடுவது இல்லை. அதனால் நீ போய் செல்வத்தை சேர்த்து வாழ்வு வரும்னு சொல்லிட்டு செல்வத்தை சேர்த்து அலைஞ்சிட்டு இருக்காது. அது பேராசைக்கான அடையாளம். அதனால தான் சொல்றாரு, எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாமல் எச்சரிக்கையாக இருங்க. எச்சரிக்கை என்பது ஆசைகளுக்கும் பேராசைகளுக்கும் உலகப்பற்றுக்கும் அடிமையாகாதபடி நாம் அவற்றிலிருந்து பிரிந்திருக்க, தனித்திருக்க கடவுள் இந்த எச்சரிக்கையின் செய்தியை கொடுக்கிறார். Praise the Lord. அதனால் சொல்றாரு, மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்து விடாது. எதனை உண்போம், எதனை உடுப்போம், எதனை கொடுப்போம், எதனை சேர்ப்போம், எதனை கட்டுவோம், எதை அகபரிப்போம், எப்படி உயர்வோம், எப்படி செல்வதனா மாறுவோம், அந்த எண்ணமே ஓடிக்கொண்டிருக்கிறது. அதெல்லாம் தான் அவங்கள பார்த்து சொல்றாரு, நீ மிகுதியான உடைமைகளை சேர்த்து விடு கொண்டிருப்பதான் உனக்கு ஒரு வாழ்வு வந்துடாது. உலகம் காண்பிக்கிறதெல்லாம் வாழ்வு அல்ல, விண்ணகம் காட்டுவதுதான் வாழ்வு. பரலோக வாழ்வு தான் வாழ்வு, மோட்சம்தான் வாழ்வு, கடவுளுடைய உறைவிடத்தில் வாழ்வு தான் வாழ்வு. நிலை வாழ்வு அங்கே இருக்குது, இங்கே இல்லை. அதனால் எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாதபடி, உலக பற்றுக்கு இடம் கொடாதபடி, உலகத்துக்கு அடிமையாகாதபடி, உலகத்தை அடிமையாக்கி உங்கள் விசுவாசத்தால் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயத்தை பெற்றுக்கொண்டு எச்சரிக்கையாக இருங்கள். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.